அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. இளமைக்கு உதவும் உருளைக்கிழங்கு. மண்ணில் விளையும் கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு ஏராளமான சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. அதிக சத்துள்ளதும் எளிதில் சமைக்கக்கூடியதுமாகிய உருளைக்கிழங்கில் அதிக அளவு கலோரிகள் கிடைக்கின்றன. எளிதில் ஜீரணமாகக்கூடிய இந்த காய்கறியில் வைட்டமின்கள், தாது உப்புக்கள் அதிகம் காணப்படுகின்றன. இந்த காய் அதிக நார்ச்சத்தும் கொண்டுள்ளது. வாழைப்பழத்தில் உள்ளதை போன்ற அதிக பொட்டாசியம் சத்து உருளைக்கிழங்கில் அதிகம் உள்ளது. நம் உடலில் அதிகமாய் உள்ள புளித்த அமிலங்களை சமப்படுத்தி அல்லது வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்பதில் உருளைக்கிழங்குகளுக்கு முக்கிய பங்குண்டு. யூரிக் அமிலத்தையும் புளித்த நீரையும் கரைத்து வெளியேற்றி விடுகிறது. அத்துடன் சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாக உணவு பாதையில் நட்புணர்வுடன் செயல்படும் பாக்டீரியாக்களையும் அதிகம் வளர்த்து விடுகிறது. பச்சை உருளைக்கிழங்கு வயிற்றுப்புண், வயிற்றுக் கோளாறுகள், குடல் கோளாறுகள், இரைப்பை கோளாறுகள் உள்ளவர்களுக்கு உருளைக்கிழங்கு சாறு வரப்பிரசாதமாகும். இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள உருளைக்கிழங்குகளை பச்சையாக மிக்சியில் அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த சாற்றில் அரை கப் அருந்தினால் இரைப்பை கோளாறுகள் குணமடையும். வாத நோய் குணமாகும். இரு பச்சையான உருளைக்கிழங்குகளை தோலுடன் மிக்சியில் அரைத்து சிறிது தண்ணீர் விட்டு இரு தேக்கரண்டி வீதம் உணவு சாப்பிடுவதற்கு முன்பு அருந்த வேண்டும். இப்படி அருந்திய சாறு உடலில் வாத நோயை தோற்றுவிக்கும் அமிலத்தை வெளியேற்றி விடுகிறது. தொடர்ந்து உட்கொண்டால் வாத நோய் குணமாகும். உருளைக்கிழங்கில் உள்ள மாவுச்சத்து அடிவயிறு மற்றும் இரைப்பைகளில் உள்ள குழாய்கள் வீங்குவதையும் அவற்றில் நச்சு நீர் தேங்குவதையும் முன்கூட்டியே தடுத்து உடலுக்கு நன்மை செய்கிறது. உடலில் எலும்பு இணைப்புகள் மற்றும் தசை பகுதிகளில் வீக்கம் முதலிய கோளாறுகளுக்கும் வாத நோய்களுக்கும் வெளிப்பூச்சாக தேய்க்க நிவாரணம் கிடைக்கும். உருளைக்கிழங்கு சாற்றை அடுப்பில் வைத்து 1/3 பங்காக வற்ற செய்து அதில் கிளிசரின் சேர்த்து பாட்டிலில் அடைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வீக்கம், வலி ஆகியன உள்ள இடங்களில் 2 அல்லது 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த தைலத்தை அழுத்தி தேய்த்தால் ஒரே நாளில் வீக்கம் குறையும், வலி நீங்கும். அவித்த உருளைக்கிழங்குகளின் தோல்களை சேகரித்து சுத்தம் செய்து ஒரு டம்ளர் தண்ணீரில் 10 நிமிடங்கள் அடுப்பில் வைத்து இறக்கவும். பிறகு இந்த கஷாயத்தை அருந்தினாலும் கீழ்வாதம் குணமாகும். இந்த முறையில் தினமும் மும்முறை தயாரித்து அருந்த வேண்டும். தினசரி உணவில் உருளைக்கிழங்கை அவித்தோ வேக வைத்தோ சூப் வைத்தோ சேர்த்து கொள்வதுதான் உருளைக்கிழங்கு வைத்தியம். சோறு, சப்பாத்தி போன்றவற்றை குறைத்து கொண்டு உருளைக்கிழங்குடன் கீரை வகைகளை, குறிப்பாக லெட்டூஸ், பசலைக்கீரை, தக்காளி, செலரி, வெள்ளரிக்காய், பீட்ரூட் கிழங்கு, டர்னிப் கிழங்கு போன்றவற்றையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். இதன் மூலம் தோலில் உள்ள அழுக்குகளும் சுருக்கங்களும் நீங்கிவிடும். மலச்சிக்கலும் அகன்று இரத்தம் சுத்தம் செய்யப்பட்டுவிடும். கெட்டுப்போன இரத்தம், குடல் பாதையின் நச்சுத்தன்மை உள்ள அமிலம், சிறுநீரில் உள்ள புளிப்பு அமிலம் தொடர்பாக ஏற்படும் நோய்கள் உள்ளோர், நீண்ட நாள் மலச்சிக்கலால் அவதிப்படுவோர் ஆகியோர் உருளைக்கிழங்கு வைத்தியத்தை குறைந்தது 6 மாதங்கள் பின்பற்றினால் மேற்கண்ட நோய்களிலிருந்து பூரண நலம் பெறலாம். இரவு தூங்கப் போகும் முன்னர் பச்சை உருளைக்கிழங்கை நசுக்கி முகத்திலும் மற்ற பகுதிகளிலும் தேய்த்து கொண்டு உறங்கினால் அதிகாலை எழும்போது முகம் புத்துணர்வுடன் காணப்படும். அமெரிக்காவில் இந்த முறையில் இயற்கையாக முதுமையால் ஏற்படும் தோல் சுருக்கங்களை நீக்கிக் கொள்கின்றன. உருளைக்கிழங்கை மிதமான அளவில் உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது. குறிப்பாக உருளைக்கிழங்கை வறுக்காமல் வேக வைத்து சாப்பிடுவது நல்லது.